Hello officers.
Good morning sir.
Good morning. இவர் உங்களோட special training officer, IPS officer mister Rajendran. இன்னைக்கு உங்களோட ட்ரைனிங் செஷனை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நான் உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன். போலீஸ் ஆஃபீஸரோட யூனிஃபார்ம்ல அப்படி என்ன விஷயம் இருக்கு? ஏன் அவங்க மற்றவங்களோட வித்தியாசமா இருக்காங்க?
ஆயுதங்கள் சார்.
Absolutely correct. இன்னைக்கு உங்களுக்கு நான் இங்க இருக்கிற ஆயுதங்களை அறிமுகப்படுத்த போறேன். அதை ஒரு போலீஸ் ஆஃபீஸரோ இல்ல ஒரு ஆர்மி மேனோ யூஸ் பண்ண முடியும். அதுவும் நாட்டை காப்பாத்துறதுக்காக மட்டும்தான். பொதுவா ஆயுதங்களை பத்தி போலீஸ் ஆபீசருக்கு நல்லா தெரிஞ்சிருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். அதனால நீங்க அந்த ஆயுதங்கள்லாம் கவனமா பாருங்க. அதனோட முக்கியத்துவத்தை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. கூடவே எந்த ஆயுதத்தை எங்க எப்ப யூஸ் பண்ணணுங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க உங்களுக்கு உதவி பண்ண போறவர் mister Rajendran. Come on officers, come on.
இந்த ரைஃபிள் AK-47 rifle. இது போலீஸ்ட இருக்கக்கூடிய ரொம்ப நவீனமான ஆயுதம். இது ஆண்ட்ராய்டு கன். இது கும்பல் இருக்கிற இடத்துல கும்பலை கலைக்கணும்னு நினைக்கும் போது இதுல பிளாஸ்டிக் குண்டுகளை போட்டு இந்த கன்னை ஃபயர் பண்ணுவாங்க. இதை குவார்டர் பேட்டில்னு சொல்லுவாங்க. ஏதாவது தேட்டர் மாதிரியான இடங்கள்ல ரவுடி மாதிரி ஆளுங்களோட கைகலப்பு ஏற்பட்டா அந்த நேரத்தில் இதை இப்படி ரிலீஸ் பண்ணி இந்த கன்னை நாம பயன்படுத்தலாம்.
So officers, உங்க எல்லாருக்கும் இந்த ஆயுதங்களோட டெக்னிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸை புரிய வச்சாச்சு. இப்போ நீங்க இந்த ஆயுதங்களை கையில் எடுங்க. அப்பதான் உங்களால உங்களோட பொறுப்புகளை உணர முடியும், உங்களோட சக்தியை உணர முடியும். நில்லுங்க. ஒரு விஷயத்தை என்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சக்தி வாய்ந்தவங்களை ஆகணுங்கிறதுக்காக தான் இந்த ஆயுதங்களை உங்களுக்கு கொடுக்குறாங்க. நம்ம நாட்டு குடிமக்களை பாதுகாக்கணுங்கிறதுக்காக. இக்கட்டான சூழலை உங்களை நீங்க பாதுகாத்துக்கிறதுக்காகவும் தான். போலீஸோட வேலை நேரத்துல எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையும் நீங்க எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும்.
சரி, இப்போ ஆயுதங்களை எடுங்க.
இன்னொரு விஷயத்தை கவனமாக கேளுங்க. ஆயுதம் காலியாக இருக்கோ இல்லை ஃபுல்லாக இருக்குதோ, எந்த மனுஷங்க மேலேயும் இந்த ஆயுதத்தை தேவையில்லாமல் நீங்கள் எய்ம் பண்ணவே கூடாது. அப்படி யாராவது செஞ்சீங்கன்னா அவங்கள வேலையை விட்டு வெளியேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, இப்போ நீங்கள் உங்கள் ஆயுதங்களை செக் பண்ணுங்க. காலியாக இருக்கா இல்லை ஃபுல்லாக இருக்கான்னு பாருங்கள்.
குட் ஆஃபீஸர் சந்தியா, உங்களோட கிரிப் ரொம்ப நல்லா இருக்கு. இது லோட் பண்ணி காட்டுங்க. அழுத்தி பண்ணுங்க. அவசரப்படக்கூடாது சந்தியா. இதுக்கு கொஞ்சம் ட்ரிக்கையும் கொஞ்சம் சக்தியும் யூஸ் பண்ணணும். Very good Sandhya.
Thank you sir.
ராகுல், கொஞ்சம் ஹெல்ப் பண்றியா?
ஆ ராதா மேடம், இதெல்லாம் பொம்பளைங்களோட மென்மையான கையால் செய்ய வேண்டிய வேலை இல்லை, ஆம்பளைங்களோட வேலை. அதனால ஆம்பளைங்க மாதிரி செய்யணும். ஓகேவா?
Shut up, okay?
ஐயோ ராதா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளு.
அட என்கிட்ட கூட என்ன?
குடு, என்கிட்ட குடுன்னு சொல்றேன்ல.